Good afternoon. போராட்டம் என்ற ஒன்று தொடங்கின பிறகு அஹ், எந்த யூனிஃபார்ம் போட்டால் என்ன என்ன? Okay, thank you so much. ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று கதைக்கிறதுக்கு வந்திருக்கிறேன். என்னென்றால் அஹ், அந்த டிக்டாக்ல வந்து என்னை பற்றி கூடாமல் போட்டு கொண்டிருக்கணும்னு சொல்லி அண்ணா மாதிரி கொஞ்சம் பேர் கால் பண்ணி சொல்லிக்கணும். அப்போ டிக்டாக்கை வந்து பிளாக் பண்ணணும், எந்த பேரில் இருக்கிறது இல்லை பிளாக் பண்ணணும், அப்போ ஏதாவது செய்யடா ராசாண்டு. ஸோ நான் ஒரு டிக்டாக் கிரியேட் தலைமுறை கிரியேட் பண்ணியிருக்கிறேன். அதை வெரிஃபை பண்ணிடுவேன். என் ஐடென்டி கார்டு அனுப்பியிருக்கிறேன். உம், நான் அதை வெரிஃபை பண்ணிடுவேன். நாங்கள் பொதுவாக சொல்கிறது, இளம்படியெல்லாம் கெட்டு போகிறாங்க, குடு அடிக்கிறாங்க, சாராயம் அடிக்கிறாங்கன்னு சொல்லுற கிழவர்மார் முழுக்க செய்கிற அட்டாசம், இந்த பஸ்ஸில் அங்கே இங்கே தொடுறது, பிள்ளைகள் உண்மையாக இளம்படியல் பாவம். என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்துக்கு பிறகு பிறந்த ரெண்டாயிரத்து, அதாவது ஜென்ரேஷன் சி நினைக்கிறேன், ஜென்ரேஷன் சி அல்லது எஸ் மிலேனியல்ஸ் இல்லை, அதுக்கு பிறகு ஜென்ரேஷன் சி வந்துட்டு இப்போ எங்களுக்கு அஹ் ஏழு வயசு பிள்ளை யூடியூப் வீடியோ, அதாவது வந்து ம், யூடியூப் ஸ்டூடியோவை மேனேஜ் பண்ணுற அளவு நாலேஜ் உள்ள பிள்ளையா இருக்குது. நாங்கள் இப்போ திரும்ப இருந்தோம். அப்போ உண்ட வயசுமென்ற அனுபவம் சரி என்று சொல்லி கொண்டது கொஞ்சம் நிப்பாட்ட வேணும். இளம் படியலை எந்த பொறுப்பில் நான் எடுக்கிறேன். அவன் பதினஞ்சு வயசு பதினாறு வயசு படியன் சுதந்திரமாக கருத்து வெளியிடுற அஹ், ஒரு சாதாரணமான இருக்கிற படியல்ல இருந்து ஒரு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் படி இருக்கிற படியில நாங்கள் ஒண்டா சேர்ப்போம். அவங்களுக்கு நல்ல விஷயத்த சொல்லி கொடுப்போம். அவங்க நான் சொல்கிறத கேட்குறாங்களா இல்லையான்ட்டு ஒரு ஆறு மாதம் கழிச்சு பார்ப்போம். சும்மா அவனில் குழு குடு அடிக்கிறாங்க, மோட்டர் சைக்கிளை திரியிறாங்க, இல்லை தலைமையரை அப்படி வெட்டுறாங்க இப்படி வெட்டுறாங்க. நீங்கள் உங்களோட தலைமையரை வடிவாக வெட்டினால் சரிதானே, அதை பார்த்து உங்களோட பிள்ளைகளும் அஹ், தங்களோட தலைமையரை இதே மாதிரி வெட்டும். நீங்கள் செய்கிறது உங்களோட அரசியல். நீங்கள் சில அரசியல்வாதிகள் அஹ், ஜால் கனவு பால் அப்படியானார்கள் சில போத கடத்தல்கள் சம்பந்தமான விட விஷயங்களையும் வந்து நீங்கள் தான் அவங்கள கொடுத்து கெடுக்கிறது. நான் கிளியராக சொல்கிறேன், இந்த அரசியல்வாதிகள் தான். எத்தனை அரசியல்வாதி ஸ்ரீதரன் ஐயாண்ட பேரில் எத்தனை பார் இருக்கு. அதுக்கு பிறகு நான் போய் வைன் போத்தலோட போட்டதுக்கு வந்து அஹ், அறிக்கை விட்டு கொண்டிருக்கிறீங்களாடாப்பா. வைன் போத்தலோட ஒரு ஃபோட்டோ ஒன்று போட்டதுக்கு குமாரன் கிளாக்னு ஒரு புக் இருக்கு. அந்த கிளாக் செவன்த் எடிஷன் தான் நான் கடிச்சு படிச்சேன்னா அதில் அல்கஹோல் வந்து த்ரீ யூனிட் பர் டே எடுக்கலாம்னு இருக்கு, போய் பார்க்கவும். எனக்கு அளவாக குடிக்க தெரியும். குடிக்காதேன்னு சொன்னால் எங்களோட சமூகம் வாழ்க்கையில் குடிக்காம விடாது. அளவா குடியண்டு நான் அவனுங்களுக்கு சொன்னால் அவங்க அளவா குடிப்பாங்க. இதுல குடி இதுல வந்து எழுதி கொண்டிருக்கிற யார் குடிக்காம இருக்கிறீங்கன்னு சொல்லுங்க. எத்தனை பேர் உங்களுக்கு கையுயர்த்தி உங்களோட தலையில சத்தியம் பண்ணிலும் உங்களுக்கு பொம்பளை பிரச்சனை இல்லைன்னு சொல்லி சும்மா சமூகத்தை மாத்திரம் ஃபேஸ்புக்கில் வந்து கும்மி அடிக்காதீங்கடா. அவனில் எந்த பொறுப்புல விடுங்கோ, அவனில் நான் பார்த்துக்கொள்றேன். அவன் சின்ன படியில் பதினாறு வயசு அவன் அடிச்ச டிக்டாக் டிக்டாக் இல்லை ஒரு சின்ன வீடியோ ஒரு ஒரு பாட்டு உண்டு. அஹ் ம- அந்த ஏதோ நான் அந்த பாட்டு மறந்து போனேன். நான் அந்த படியை நான் ஒரு நாளை சந்திக்கணும், ஒரு செல்ஃபி ஒன்று எடுக்கணும்.
அப்படியான டேலண்டான ஆட்களை எல்லாரையும் நீங்க குடு கஞ்சா அதை விட இந்த பார்கள் ஓப்பன் பண்ணி பதினொரு மணி வரைக்கும் ஓப்பன் பண்ணி போயாடையில விற்று எல்லாம் செய்யறது எங்களோட அரசியல்வாதிகள் தான் வருமானத்துக்காண்டி. மற்ற பக்கத்துல போய் லண்டன்ல இருந்து கத்தி கொள்றது, இவனால் சமூகம் மாற்றம், சமூகம் வந்து நாசமா போய் கொண்டிருக்கிறது, சிங்களவர்கள் திட்டமிட்ட அறையில் ஆடி அவன் தண்டை வேலையை பார்த்துட்டு இருக்கான்டா, அவனோட திட்டமிட்ட வேலையும் செய்யல, அவன் தண்டை வேலையை பட்டிருக்கான். நீங்க தாண்டா அவனோட போய் பார்லிமெண்ட்ல சேர்ந்திருந்து குடிச்சிட்டு இங்க வந்து சொல்றது அவங்கள் நாசமா போறாங்க, இளம் சமுதாயம் நாசமா போகுது, இளம் சமுதாயம் நாசமா போகுது, சும்மா இளம் சமுதாயம் அடி அவங்க நல்ல அவங்கள நீங்க ஒழுங்கா அவங்களுக்கு ஒரு தொழிற்சாலை ஒன்றை காட்டி கொடுத்து இவ்வளவு காசு சேர்த்து இவ்வளவு கூத்தடிக்கிறீங்க, கரும்பு தொழிற்சாலையெல்லாம் வச்சிருக்கிறீங்க, அடுத்து அரசியலுக்கு வர போறீங்கன்னு நினைக்கிறேன். சத்தியமூர்த்தி ஐயா, உங்களோட ரெக்கார்டிங் எனக்கு இருக்கு, நாங்கள் அதை ஆறுதலாக போடுறோம், வழக்குகள் முடியட்டும். அது சம்பந்தமா நான் கதைக்க விரும்பல. இளம் படியலை என்னோட தாங்குவோப்பு சரிதானே? நான் அவனுக்கு சொல்றேன், நான் அவங்களுக்கு சொல்றேன், நான் அவனுக்குள்ள ஒருத்தனா இருந்து அவங்கள மாத்தி காட்டுறேன் சரிதானே? அவங்க தண்ணி எடுக்கிறாங்களா, அவங்க பொம்பளை பிரச்சனை படுறாங்க. ஒரு கிட்ட ஒரு வைத்தியர் ரோசாந்தன் சுந்தரேஸ்வரன் ஒரு வைத்தியர் எழுதியிருந்தார், ஒரு கார்டியாலஜிஸ்ட். அப்பதான் நாங்கள் வைத்தியர்கள் வந்து எங்களுடைய எல்லாத்தையும் விட்டுட்டு நாசமாகறதுக்குரிய உங்களுடைய ஃபேஸ்புக் போஸ்ட் தான் காரணம். இல்லாட்டி சனம் சாம சம்மா சும்மா இருந்திருக்கும். நீங்கள் பெண்களுடன் போய் உடல் உறவு வைத்து விட்டு என்னிடம் வாருங்கள் கருக்கலைப்புக்கு, அப்போது நான் பார்த்துக் கொள்கிறேன். அப்ப நீங்க இவ்வளவு காலமே கார்டியாலஜிஸ்டா இருந்து கருக்கலைப்பு செய்து கொண்டிருக்கிறீங்க. அதாவது கார்டியாலஜிஸ்ட் இதய இதயம் சம்பந்தமானால் அப்போ இவ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், அதாவது நோட் சிக்ஸ் ஏ லெவல் படித்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்து அண்ணா தங்கச்சி பக்கத்து வீட்டு ஆண்டிமாரோட எல்லாம் உடல் உறவு வச்சிருந்ததுக்கு நீங்கள் தான் கருக்கலைப்பு செய்திருக்கீங்க, உங்களோட போஸ்ட்லேயே தெரியுது. அப்போ இன்னொரு விஷயம் ஒன்று சொல்றேன், நாங்கள் மிஃபோப்ரோஸ்டோல் மிசிப்ரோஸ்டோல் ஒன்று ஒன்று இருக்கு, அந்த அந்த ட்ரக் வந்து அவைலபிளாக இருக்கு யாழ்ப்பாணத்தில் எல்லா ஃபார்மசிலையும், எமர்ஜென்சி கண்ட்ராசெப்டிவ் பில்ஸ். அப்போ சரிதானே? அது நாங்கள் கதை பண்ணோம், ஒரு டாக்டர் தானேடா, கதைப்போம் படிவா ஆர்ல we have time. நான் என்னுடைய இளைஞர் சமுதாயத்தை நான் மாற்றி காட்டுறேன். அவனுக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ் என்று சொல்லி கொடுத்து, அவனை பின்னரில் ஸ்போர்ட்ஸ் விளையாட விட்டு, அவனை நீங்கள் ஒழுங்காக வழிப்படுத்தி அவனை ஸ்கூலுக்கு அனுப்பி படித்தா அப்படி இருக்கலாம்னு சொல்லி நீங்கள் ஒரு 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 உண்மையான ஒரு ஒரு என்ன சொல்றது லீடர்ஷிப் ஒன்று உங்கள்ட்ட இருந்திருந்து என்றால், இவரை பார்த்து நாங்கள் இப்படி வரணும் என்று சொல்லி ஒரு இளம்படியல் எப்படியாவது யோசிக்கிற ஒரு லீடர்ஷிப் தமிழ்ல யார் வச்சிருக்கிறீங்க? நீங்க யார் உங்க யாரை சொல்ல போறீங்க நீங்க? என்ன இவரை சைமன் சினெக் எந்த எந்த என்னுடைய கடவுள், அதாவது வந்து மோட்டிவேஷனல் லீடர்ஷிப் வந்து எனக்கு ஒன்றதை நான் எனக்குள்ள உருவாக்கி கொண்டது காரணம் இந்த the famous quote is uh, the, uh, look after the patient on the right, person on the right, and look after the person on the left. Uh, அதை சொல்லி தந்தது சைமன் சினெக். யூடியூப் இருக்குது, போய் எடுத்து பாருங்க யூடியூப்ல Simon S I M O N S I N E K Simon Sinek ஒரு ஒரு ட்ரில்லியன் கணக்கான ஆட்கள் இங்கிலீஷில் ஃபாலோ பண்ணுற ஒரு மோட்டிவேஷனல் ஹெல்ப் ஈச் அதர், எப்படி ஒரு லீடர்ஷிப் இருக்கணுமென்றது. தயவு செய்து அந்த அரசியல்வாதிகள் எங்களுக்கு உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாதானே அப்போ தெரிஞ்ச அரசியல்வாதிகள் இல்லை தெரியாத அரசியல்வாதிகள் இல்லை ஒண்டா சேர்ந்து இந்த குரூப் ஸ்டடி என்றுவாங்க. அந்த குரூப் ஸ்டடியிலேருந்து தயவு செய்து ஒரு படிங்க, லீடர்ஷிப் என்னன்னு படிங்க. நான் சொல்கிறேன் அப்போ நான் எங்களுடைய இளம் சமுதாயத்தை மாற்றி காட்டுறேன். என்ன ஒரு ஆறு வருஷம் ஒரு வருஷம் சாரி ஆறு மாதம் ஒரு வருஷம் போன பிறகு எங்கண்ட படியல் எப்படி அண்ணேண்ட கட்டுப்பாட்டுக்குள்ள ஒழுங்கா இருந்தாங்களோ அதே மாதிரி அன்பால அவங்கள மாத்தி காட்டுறேன். அவங்களுக்கு நாலு ஸ்டூடியோ அடிச்சு கொடுங்கடா. இப்பெல்லாம் ஜென்ரேஷன் சி உங்களுக்கு அது விளங்காதுடா. அவங்களுக்கு மினேனியர்ஸ் அதை விட வந்து பேபி பூமர்ஸ் நான் நினைக்கிறேன் உங்களுக்கு அது விளங்குறதுக்கு சான்ஸ் இல்லை. சரியா, அந்த முக்கியமான அரசியல்வாதிகளுக்கு there are people born in nineteen eighties or less than that's called baby boomers. நீங்கள்லாம் பேபி பூமர்ஸ் டாப்பா, சரிதானே? உங்களுக்கு அரசியலும் தெரியாது, லீடர்ஷிப்பும் தெரியாது, உங்களுக்கு ஒரு குவாலிட்டி அண்ட் இல்லை, உங்களோட உங்களோட ஃபோன் நம்பரை பப்ளிக்காக போடுறதுக்கு பயம், உங்களை வந்து பார்க்குறேன்னு சொன்னால் எல்லாம் விழுந்தடிச்சு தான் சார் நம்ம வந்து பார்க்கணும். எப்போ யாரும் என்ன வந்து பார்க்கலாம். நான் சாகும் வரைக்கும் என்னை யாராவது வந்து பார்க்கணுமெண்டா நான் உங்களோட வீட்டை வந்து பார்க்குறேன். எப்படி வசதி? நீங்கள் வேறு யாராவது ஒரு அரசியல்வாதி வந்து நீங்கள் இப்படி போய் பார்க்கலாமா? அவரோட கட்சி இவரோட கட்சி, அங்கே பெர்மிஷன் எடுத்து இங்கே பெர்மிஷன் எடுத்து. நான் இதே மாதிரி எந்த படியில் எனக்கு நெஞ்சில் ஹத்தியால குத்த மாட்டான்னு நூறு வீதம் நான் நம்புறேன். எந்த படி இளம் படியால் எந்த தம்பி மாறடாப்பா, அவனை பற்றி நீங்கள் ஒன்றும் கதைக்க வேண்டாம், அவனுகள் அப்படியே இருக்கட்டும். அவனை நீங்கள் ஒரு ஒழுங்கான ஆக்கள்னு சொன்னால் நீங்கள் என்ன செஞ்சிருக்கணும்? இவ்வளோ காலம் அவனுக்கு ஒரு ஒரு இது ஒன்றை போட்டு கொடுத்து, ஒரு யூடியூப் ஒரு ஸ்டூடியோ ஒன்றை போட்டு கொடுத்து, ஒரு நல்ல ஒரு சொன்னீங்களே தம ஒரு வைத்தியர் எழுதியிருந்தார், தமன்னாவை பார்ப்பதற்காக பனைமரத்தில் ஏறின சமூகத்துடன் தான் போராடி கொண்டிருக்கிறோம். அவருடைய நான் நினைக்கிறேன் அவர் செந்தூரனாக இருக்க வேணும் நினைக்கிறேன். அவரா அல்லது வேற யார் ஸ்கிரீன்ஷாட் இருக்குது, எக்ஸாக்டா தெரியாது, தெரியான்னு சொல்லிடுவானு. அப்போ உங்களுக்கு தமன்னா பார்க்க விருப்பம் இல்லையா ராசா? தமன்னா வந்து அவிட்டு விட்டு ஆடினா நீங்கள் தெரியாம உங்களோட ஃபோன் எடுத்து பார்ப்போமே. நீங்கள் போன் ஹப் டாட் காம் எவ்வளோ நேரம் பார்த்துருக்கீங்க, அல்லது வந்து எக்ஸாம்ஸ்டர் டாக்டர் டாட் காம் எவ்வளோ பார்த்துருக்கீங்க. உங்களோட ஒவ்வொரு டாக்டர்ஸ் ஃபோனையும் எடுத்து பார்ப்போமே. அதான் சொல்கிறேன், நான் ப்ரொஃபஷனலாக இருக்கணும்டா ப்ரொஃபஷனலாக இருப்பேன். இல்லை உங்களோட லெவலுக்கு ரங்கத்தான் பண்ணுமெண்டா ரங்கி கதைக்கிறேன். நான் எங்கண்ட இளம் படிகளை பற்றி கதைக்க வேண்டாம். என்னுடைய இளம் சமுதாயம் கெட்டு போனதுக்கு முக்கியமான காரணம் வந்து அர அரசியல்வாதிகள். அவனுக்கு நான் ஒரு வழிகாட்டியா இருப்பேன், அவங்கள நெறிப்படுத்துவோம். அவங்களுக்கு காசு, எல்லாருக்கும் காசு உள்ள காசு தானே. இப்போ நீங்கள் இவ்வளவு கோடி கோடி அடிச்சு அங்க போய் பிரச்சாரம், லண்டன் அமெரிக்கா, நானும் போவேன், நானும் போய் இப்போ எல்லாரையும் மீட் பண்ணுவேன், வெளிநாட்டில் இருக்க சொந்தக்காரர் எல்லாரையும் மீட் பண்ணுவேன். லண்டன் அமெரிக்கா அங்கெல்லாம் போய் நீங்கள் உழைச்சி கொண்டு வந்து இங்க சும்மா பொய்யா வடக்கு கிழக்கிலே அடே ஏழு மண்டா உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். என்னோட காசு இல்லை, இப்போ நான் காசு வர நேரம் நான் செய்து காட்டுறேன். இந்த ஏ நைன் ரோட்ல பாலப்பழம் விற்கிறவங்க எல்லாரையும் ஒரு பஸ் போட்டு அப்படி கூட்டோட தூக்கி கொண்டு போய் இங்க படிப்பீங்கடா ஏழு மண்டா. சும்மா மலைய பிள்ளைகளை கூட்டி கொண்டு வந்து அதில் குளிக்கிறதுல அதில் சோப் போடுறத கேமரா போட்டு பார்த்துட்டு அதை ரெண்டு பேர் காப்பாத்தி அதில் பற்றி நான் கதைக்க விரும்பல. பாவண்டா, அது ஒரு பாவம். இந்த பாவத்தை நீங்க எங்க கொண்டே அழிப்பீங்கன்னு ஒரு எனக்கு எனக்கு தெரிய இந்த பாப நீங்க நினைக்க கூட அப்ப நீங்கள் பெரிய ஞானி மாதிரி கேட்குறீங்க. இல்ல ராசா, எங்களுக்கும் பழைய பாஸ் இருக்கு, நாங்களும் பிழை விட்டுருக்கிறோம். ஃபேஸ்புக்கில் ஓப்பனாகவே சொல்லுங்க, நாங்கள் பிள்ளையண்டா பிள்ளையண்டு ஏற்றுக்கொள்றோம். இப்போ ஒரு ஒரு லீடர் வந்து எப்போ தந்த பிள்ளைகளை ஏற்றுக்கொண்டு ப- ம- பொ- பொதுமக்கள்கிட்ட நான் மன்னிப்பு கேட்கிறேன், நான் பிள்ளையான விஷயங்கள் செய்திருந்தால். இப்போ கூட நான் ரெக்கார்டிங்கள் ஏதாவது இருந்தால் யாராவது பொது வழியில் போடலாம். என்னோட காய்ச்ச ரெக்கார்டிங்கள் வாங்க குடிப்போம், வாங்க வேற தப்பு செய்வோம் என்று என்னோட இருந்தால் துணிந்து போடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. அனானிமஸ் அவரை கிரியேட் பண்ணி போட்டு போடலாம். எங்கேருந்து பார்த்து கொண்டிருக்காங்க. அதால சொல்றேன் நான் மிக்க இப்பவும் இந்த இளம் சமுதாயத்துக்கு சொல்றது, எந்த எலெக்ஷன்ல எந்த சின்ன படியில் தான் வேலை.